வசனத்தை எந்த அளவிற்கு போதிக்க முடியுமோ உன் ஜனங்களுக்கு போதி, நான் உன் சபையை ஆசீர்வதிப்பேன். நான் என்ன செய்தேன், அன்னையிலிருந்து தீர்மானம் பண்ணேன், வார எல்லா பயல்களையும் பிரசங்கம் பண்ணியே சாகடிச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவோடு ஆரம்பிச்சேன். அதுதான் என்னை இந்த இடம் மட்டும் கொண்டு வந்து நிறுத்தி. அல்லேலூயா. தூங்குறானா பரவாயில்ல, கேட்டுட்டு தூங்கட்டும். சாகரானா கேட்டுட்டே சாகட்டும், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. கர்த்தர் என்னை அழைத்ததே பேசியே கொள்றதுக்கு தான். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த பட்டணத்தார் வாயாடி என்ன பேசுகிறார் அப்படித்தான் சொன்னாங்க. அவருக்கு கொடுத்த பட்டம் நமக்கு தர்றது பத்தி பிரச்சனையே இல்லை. அதனால தான் சொல்லுவாங்க, சிலர்லாம் என்னை கூப்பிடவே மாட்டார், அந்த மனுஷன் நிறுத்த மாட்டார். ஆமா, நிறுத்த மாட்டார். எனக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் கால் மணி நேரம்னா நிறுத்த முடியாது. கர்த்தர் என்கிட்ட தருகிற வார்த்தையை நான் முழுசா முடிச்சிட்டு தான் நான் கூட்டத்தையே முடிப்பேன். அது எனக்கு பழக்கம். என் ஆவியானவர் பேசுவார், ஆவியானவர் பேசுவார். நான் எழுதி வச்சதெல்லாம் கொஞ்சம் தான், தொடங்கவே இல்லை, அது உங்களுக்கு தெரியுமா? ஆனா கர்த்தர் வார்த்தையை தருவார். ஒரு நாளும் ஆவியானவர் வரு தருகிற வார்த்தையை நானா நிறுத்த மாட்டேன். எப்பொழுது அங்கிருந்து வரவு நிற்குதோ அப்ப ஆமேன் போட்டுருவேன். அது என்னுடைய பழக்கம். அதனால சிலர் சொல்லுவாங்க, இந்த பாஸ்டர் உடனே இந்த சொல்லி நடக்காது, நான் ஆண்டவரை துக்கப்படுத்துறதுக்கு நான் கிடையாது அப்படின்னா என்னை விட்டு நான் வரமாட்டேன்பேன். நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பேசுவோம், கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். அப்படி அடுத்த பத்து வருஷங்கள் நான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன். அடுத்த பத்து வருஷங்களை முடித்த பொழுது ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன்ப்பா. பொறாம தெரியுதில்ல? முதல் எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் பத்து வருஷங்கள். ரெண்டாவது வருஷம், ரெண்டாவது பத்து வருஷத்தை முடித்த பொழுது ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன் அந்த ஆண்டு விழாவில். இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் தெரியுமா? அப்ப வரங்கள் பின்னாடி, வசனம் முன்னாடி. ஆமென். தீர்க்க தரிசனங்கள் பின்னாடி, வசனம் முன்னாடி. நம்ம என்னுடைய பெருமை பின்னாடி, இயேசுவின் வசனம் முன்னாடி. எல்லாத்துக்கும் முன்னால வசனத்தை வை, உன் சபை வளரும். அல்லேலூயா, அல்லேலூயா.